நேற்று நடந்தது உண்மையிலேயே மிக துயரமான சம்பவம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒம்பது பேர் குழந்தைகள். உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா இல்லையா? நீங்கள்லாம் சோத்தை தான் தீங்கிறீங்களா, வேதா வேற ஏதாச்சும் திங்கிறீங்களா? அவன் யார்? அவன் விஜய் யார்? அவரை சுதந்திர போராட்ட தியாகியா? இல்லை நாட்டுக்காவது ஏதாவது அர்ப்பணித்தானா? இல்லை விளையாட்டு வீரனா? என்ன பண்ணா நாட்டுக்காக? இந்த தமிழ்நாட்டுக்காகவும் சரி இந்தியாவுக்காகவும் அவன் என்ன பண்ணான்? எதற்கு அவனை பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம்? ஏன்னா இந்த தமிழ்நாடு மட்டும்தான் இப்படி ஒரு கேவலமான ஒரு பூமியாக இன்னைக்கு இருக்குது. மற்ற எந்த ஸ்டேட்லையுமே இந்த பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த கூத்தாடிகளை கொண்டாடக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக அரசாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், இதில் ரெண்டு பேருமே பொறுப்பு இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னாக்கா, யானை குதிரை பன்னி இது ஒரு சினிமாவில் நடித்தா கூட அது வருதுன்னு சொன்னால் அங்கே கூட்டம் கூட தான் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் கூடும் போது, இப்படிப்பட்ட ஒரு செலிபிரிட்டி அங்கே வரும்போது எது எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கே செஞ்சிருக்கணும்? அங்கே விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ்காரங்களே இல்லைங்கிறாங்க. அது ஒரு குறுகியலான பாதைங்கிறாங்க. அந்த குறுகலான பாதையில் எப்படி இவங்க அனுமதி கொடுத்தாங்க? இல்லை இவங்க அந்த அந்த இடத்த இவங்க கேட்டு பெற்றாங்களான்றது டவுட். ஏன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே விஜய் வருவார்னு சொன்னாங்க. ஆனால் அவர் வந்தது லேட்டு. லேட்டுன்றது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, காலையிலேருந்தே மக்கள் கூட்டம் அங்கே இருக்கணும் போது அப்போ போலீஸ்காரங்களுக்கு தெரியும், தமிழக அரசுக்கு தெரியும், இங்கே பெரும் கூட்டம் கூடும், அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை நம்ம எடுக்கணும்னு தெரியும். ஆனால் இந்த அரசு பாதுகாப்பான நடவடிக்கை எடுக்கல. ஏன்னாக்கா இவங்க பொதுவாகவே யாருக்குமே இவங்க வந்து திமுக அரசு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க எதிர்கட்சிகளுக்கு. அது பாஜகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, டிவிகேவாக இருந்தாலும் சரி, எங்கே கூட்டம் கூடி இவங்க பெரிய ஆளாயிர போகிறாங்களோ அப்படிங்கிறது, எங்கே மக்கள்கிட்ட இவங்க வந்துட்டு நல்ல இது திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட போகிறாங்களோன்னு சொல்லிட்டு இவங்க பெரும்பாலும் இவங்க பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. அப்படியே மீறி கோர்ட்டில் கோர்ட்டு மூலியமாக பர்மிஷன் வாங்கினாக்கா இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடக்கும் அளவுக்கு இவங்க கண்டுக்காம விட்டுடுவாங்க. இன்னைக்கு தமிழக அரசும் காவல்துறையும் தான் இதற்கு முதல் முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னாக்கா இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்து இவ்வளவு பெரிய உயிர் பலிங்க நடந்திருக்குனாக்கா தமிழக அரசு என்ன பண்ணிடுச்சு? அதுவும் இது கரூர், உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கரூர்ல திமுகவுடைய முதலமைச்சர் வந்துட்டு போய் பேசிட்டு வந்தாரு. அந்த கூட்டத்தை விட இங்க பெரிதாக கூட்டம் வரக்கூடாதுன்றதுக்காக இங்க பர்மிஷன் மறுக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கூட்டத்தை விட பெரும் கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக கூட இவங்க திமுக ஒரு டிவிகே அந்த கூட்டத்தை வர வச்சாங்களான்ற சந்தேகம் கூட இருக்கு. எனவே தப்பு யார் மேல இருக்குன்னா மக்கள் மேலதான் இருக்கு. ஏன்னா நீங்க சிந்திக்கிறங்க, குழந்தைங்க இல்லாம கூட்டு போவீங்க, கர்ப்பிணிங்க இல்லாம கூட்டு போவீங்க, வயசானவங்க இல்லாம கூட்டு போவீங்க. நாம முதல்ல சிந்திக்கிறோம். இந்த திமுக என்றாலும் திருடன், திருட்டு திமுக. அந்த திமுக அரசு திருட்டு திமுக அரசு. யாரையுமே அவன் வாழ விட மாட்டான், யாரையும் வளர விட மாட்டான், எல்லாரையுமே அவன் காலு கீழே வைக்கணும்னு நினைக்கிறவன். அது போன்ற நபர்கள்கிட்ட நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கரூரை பொறுத்த வரைக்கும், அதாவது நிகழ்வு நடந்த உடனே ஒரு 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 நபர் கமிஷன் உடனே அமைக்கிறாரு, உடனே கரூர் செந்தில் பாலாஜி அனுப்புறாரு, உடனே அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அனுப்புறாரு, உடனே இவரும் கிளம்பி போறாரு. ஆனா கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு மு க ஸ்டாலின் போகவே இல்லை, ஒரு நபர் கமிஷன் அமைக்கவே இல்லை, சிபிஐக்கு மாற்றவே இல்லை. ஆனால் இதுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா இதுலையும் ஏதாவது அரசியல் செய்ய முடியுமா என்பதை ஸ்டாலின் பார்க்கிறார். அப்போ முழுக்க முழுக்க இது நடக்க போகுது, இது நடக்கும் என்று தெரிந்தே இது போன்ற அறிக்கைகளை இவங்க தயார் செய்து வைத்திருந்தாங்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அதை விட முக்கியமாக ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரத்துக்கு நாலு மணி நேரம் ஆச்சு விஜய் அவர்களுக்கு. எங்கெங்கெல்லாமோ தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் போகிறதுக்கு மட்டும் உடனே அரை மணி நேரத்தை எப்படி போனார்? அந்த நிகழ்வு நடத்துல நடந்த இடத்துல இருந்து உடனே திருச்சி போகிறாரு, திருச்சியிலேருந்து உடனே பரவியூர் வராரு. இது நீங்கள் முதல்லயே பண்ணியிருந்தாக்கா அந்த கூட்டம் கூடியிருக்காதுல்ல. இங்கே நீங்கள் கடகடன்னு பயந்து கொண்டு வீட்டுக்கு போடும் வேகத்தை நீங்கள் அங்கேருந்து வரும்போது காமிச்சிருந்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்காது. நிகழ்ச்சி சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிருப்பீங்க. சாயந்தரம் மட்டும் தான் நிகழ்ச்சி வைக்கணும் என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? ஏன் மதியம் உங்களால் பேச முடியாதா? நீங்கள் என்ன அப்படி சொகுசாக வாழ்ந்து பழகிட்டீங்களா? மதியம் வந்திருந்தாக்கா இவ்வளோ கூட்டம் வந்திருக்காது, ரெண்டு மணிக்கு வந்தால் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காது. ஆறு மணிக்கு நீங்கள் வந்ததுனால தானே காலையிலேருந்து கூட்டம் போட்டனால தானே இவ்வளோ பிரச்சனை. எனவே இந்த விஷயத்துக்கு திமுக அரசும் விஜயும் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆக வேண்டும். இதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அத்வானி அவர்கள் ரத யாத்திரை வரும்போது அவரை குறிவைத்து குண்டு போட்டாங்க. ஆனாலும் அவர் உடனே ஓடி ஊருக்கு போய் ஒளிஞ்சிக்கல. இங்கிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போனார். அதுதான் மனிதநேயம். அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க தலைவராகத்தான் விஜய் இருக்க வேண்டுமே தவிர பயந்தாங்கோலி போல பொட்டைத்தனமாக ஓடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.